ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் தற்கொலை முயற்சி பண்ணால் என்ன ஆகும், என்ன சம்பவம் நடக்கும்? ஏன்னா ரீசெண்டாக வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி குவைத்தில் ஒரு கத்தாமா வந்து தற்கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னென்ன சம்பவம்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குவைத்தோட அப்டேட் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சில அப்டேட் நியூஸ் எல்லாமே பார்த்துடலாம். அதிகபட்ச வெப்பநிலையாக ஜஹ்ராவில் வந்து கிட்டத்தட்ட 52 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாயிருக்கு நேற்று, ஓகேங்களா? ஜூன் 16ஆம் தேதி அன்னைக்குன்னு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அஹ்மதியில் மாடியிலேருந்து ஒரு குடியிருப்பு பகுதியில் குதித்து ஒரு ஆசிய நாட்டை சேர்ந்தவர் தற்கொலை பண்ணியிருக்காரு. நீங்கள் நகை வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது பெய்ட் ப்ரொமோஷன் இல்லை. நீங்கள் நகை வாங்கணும் குவைத்தில் அப்படின்னா ஜோயாலுக்காஸில் வந்து ஜூலை 5ஆம் தேதி வரைக்கும் ஏகப்பட்ட ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க. தங்கம், வைரம், வெள்ளி எல்லாத்துக்குமே தேவைப்படுறவங்க ஜோயாலுக்காஸில் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? அதே மாதிரி குவைத்தில் மின்சாரத்துறையிலேருந்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. தற்காலிக மின்தடை இன்னைக்கு, அதாவது 17ஆம் தேதி ஏற்படும் இருக்காங்க. ஃபார்மிங் ஏரியாவாக இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியல் ஏரியாவாக இருக்கட்டும். ஃபார்மிங் ஏரியா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்தலி, வாஃப்ரா இந்த மாதிரி ஏரியாலாம் மின்தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இண்டஸ்ட்ரியல் ஏரியா அப்படின்னா வந்து சுலேபியா, அல்ராய், ஷுவைக்கு, சபான் இந்த மாதிரியான ஏரியாலையும் மின்தடை ஏற்படும் இருக்காங்க. பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. காலையில் ஒரு 11 மணிலேருந்து ஈவினிங் 5, சாயங்காலம் 5 மணி வரைக்கும் மின்சார பயன்பாட்டை கொஞ்சம் கம்மியாக, அதிக மின்சாரம் பயன்படுற மாதிரியான சாதனங்களை எல்லாம் உபயோகிக்க வேணான்னு இருக்காங்க. சபால் சலீமில் ஒரு வீட்டில் தீ பிடிச்சதில் ஒரே ஒருத்தருக்கு மட்டும் காயம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது செய்தி நியூஸில் வந்திருக்கு. அதாவது நேற்று, ஓகேங்களா, ஜூன் 16ஆம் தேதி. அதே மாதிரி மாணவர்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து online class, summer class, sorry online கிளாஸுங்கிற summer class கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக நிறுத்தி வச்சுருந்தாங்க. கோவிட் வந்துச்சுல்ல, அப்போ அந்த கொரோனா வந்தப்போ 2020லேருந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க சம்மர் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அது மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் இந்த கிளாஸ்லாம் நடக்கும் அப்படின்னு இருக்காங்க. சம்மர் கிளாஸு இப்போ நடக்கும். குவைத்தில் குற்றவியல் நீதிமன்றம் வந்து நேற்று ஒருத்தருக்கு வந்து மரண தண்டனை வச்சு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஓகே, இந்த கத்தாமா மேட்ரு, அது என்ன மேட்ரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கத்தாமா வந்து அந்த பாத்ரூம் கழுவுற அந்த லிக்விட் இருக்கும்ல, அதை குடிச்சிட்டு தற்கொலை முயற்சி பண்ணியிருக்காங்க. இப்போ உயிரோடு இருக்காங்க, ஓகேங்களா, நல்லா இருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் நல்லா இருக்காங்க. இப்போ அவங்கள என்ன பண்ணியிருக்காங்கன்னா நாடு கடத்தும் மையத்துக்கு மாற்றியிருக்காங்க. நாடு கடத்தும் மையத்துலேருந்து திரும்ப எப்போவுமே குவைத்துக்குள்ளார நுழைய முடியாதபடி ஃபிங்கர் வச்சு அவங்கள ஊருக்கு அனுப்ப போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான முயற்சிகள்லாம் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான சம்பவம் நடக்கும். குவைத்துக்குள்ளே திரும்ப வரவே முடியாது, ஓகேங்களா? ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். குவைத்தில் உங்கள் நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோ.